அதிமுகவில் தொடங்கியுள்ள தர்ம யுத்தம் வெற்றி பெறும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக டெல்லியில் நமது செய்தியாளர் சரோஜ் கன்பித்திடம் ஓ பி எஸ் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் இப்போது டெல்லி வந்துள்ளார். டெல்லியே பரபரப்பாகி கொண்டிருக்கிறது. இப்போது அவர் நம்மோடு பேசுகிறார். சார், இன்றைய தினம் வந்து டிடிவி தினகரன் வந்து தன்னைத்தானே அவர் வந்து ஆர்கே நகர் தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து என்ன
சார், அவர்கள் வந்து திரும்ப திரும்ப ஒரு மிகப்பெரிய தவறை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு குடும்பத்திற்குள் ஆட்சியும் கட்சியும் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் புரட்சித் தலைவர் அவர்கள் கட்சியை தொடங்கினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் அதை தொடர்ந்து இந்த இயக்கத்தை ஒரு மாபெரும் இயக்கமாக வளர்த்து ஆளாக்கியிருக்கிறார்கள். அந்த குடும்பத்தினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடாது என்பதற்குத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் அவர்கள் அனைவருமே வீட்டை விட்டு வெளியேற்றினார்கள். திருமதி சசிகலா அவர்களை மட்டும் தனக்கு உதவியாகத்தான் அனுமதித்தார்கள். வேறு எந்த அரசியல் நடவடிக்கைகளும் அவர்கள் ஈடுபடுத்தவில்லை. அதற்கு பின்னால் யாருக்கும் அந்த குடும்பத்திலிருந்து அரசியல் ரீதியான எந்த பொறுப்பும் மாண்புமிகு அம்மா அவர்கள் வழங்கவில்லை. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்களால் தொடர்ந்து நீக்கி வைக்கப்பட்டவர்கள் மீண்டவும் கட்சியும் ஆட்சியும் தன் குடும்பத்தில் கொண்டு போய் ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கின்றார்கள். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் எங்களுடைய தர்ம யுத்தம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார், நீங்கள் முதலமைச்சர் வந்து உயிரோடு இருக்கும்போது இரண்டு தடவை முதலமைச்சரானீர்கள். அப்போது வந்து எந்த விதமான க பிரச்சனையும் எழப்படவில்லை. ஆனால் இப்போது ஒன்று சொல்லப்படுகிறது, நான் தான் வந்து டிடிவி தினகரன் நான் தான் வந்து அவரை வந்து ஓ.பன்னீர்செல்வத்தை வந்து அறிமுகப்படுத்தினேன் என்ப ஒரு கருத்து சொல்லிக்கொண்டே வருகிறார்.
மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னை பலமுறை சந்திக்கிற பொழுது முதலமைச்சராக டிடிவி தினகரன் தான் உங்களுக்கு சிபாரிசு செய்தார் வந்து நீங்கள் எந்த காலத்திலும் வந்து நடக்காத ஒன்றை நீங்கள் யாருன்னு சொன்னால் நம்ப வேண்டாம், நான் தான் உங்களை முதலமைச்சராக்கினேன் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னை என்னிடம் பலமுறை கூறியிருக்கிறார்கள்.
சார், இப்போ வந்து அவர் சொல்கிறாரு, டிடிவி தினகரன் சொல்கிறாரு, இருந்த அதாவது பெரியவர் வைகோ, மற்ற சில விஜயகாந்த் போன்றவர்களை கூட எனக்கு வந்து நான் சந்தித்து பேசுவேன், அப்படி அதாவது இந்த இந்த பத்திரிகையாளர் அழைப்பு மூலம் அழைப்பு விடுக்கிறேன்னு சொல்கிறார். இது குறித்து என்ன?
மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழல் எப்பொழுதும் எந்த தேர்தலிலும் உண்டு. இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் அனைத்து மக்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கின்ற அடிப்படை உறுப்பினர்கள் அனைவருமே எங்களுக்கு பெருத்த ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம்.